ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
ஆந்தை மீதா ஆந்தை மகாலட்சுமி தேவியின் வாகனமாக கருதப்படுகிறது. நம் சமூகத்தில் ஆந்தையை பற்றி பல நம்பிக்கைகள் உள்ளன. ஆந்தை இரவின் ராஜா என அழைக்கப்படுகிறது. சகுன சாஸ்திரப்படி பல இடங்களில் சுபமானதாகவும் பல இடங்களில் அசுபலனை தரக்கூடியதாகவும் கருதப்படுகின்றது. உதாரணமாக, நீங்கள் ஒரு பயணம் மேற்கொள்ளும் போது நீங்கள் போகும் வழியில் ஆந்தையை பார்த்தால் பணம் கிடைக்கப்பெறும் என்றும், அதே போல ஆந்தை வீட்டிற்கு வந்தால் அது தீங்கு விளைவிக்கும் என்றும் வீட்டின் முன்னேற்றத்தை நிறுத்துவதாக இருக்கும் என்றும் கருதப்படுகின்றது. எந்த நேரத்தில் எந்த நிற ஆந்தையை பார்த்தால் சுபம் மற்றும் அசுப பலன்களை தரும் என்று பார்க்கலாமா? வெள்ளை நிற ஆந்தையை பார்ப்பது மிகவும் நல்லதாக கருதப்படுகிறது. வெள்ளை ஆந்தைகள் அரிதாகவே காணப்பட்டாலும் அவற்றை நீங்கள் பார்க்க நேர்ந்தால் அதனால் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள் முடிவடையும். உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை நிறைந்ததாக இருந்தால் வெள்ளை நிற ஆந்தையை பார்த்தால் சில நேர்மறை ஆற்றல்களை பெறலாம். இது உங்கள் மூதாதையர்கள் தொடர்புடையதாக பார்க்கப்படுவதால் பயப்பட தேவையில்லை. ஆந்தையை அடிக்கடி பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் திடீர் மகிழ்ச்சி வந்து சேரும். பல வழிகளிலிருந்து பணம் வந்து சேரும். மறுபுறம் நீங்கள் வேலைக்கு செல்லக்கூடிய இடங்களில் ஆந்தையை பார்க்க நேர்ந்தால் அதுவும் சுபமானதாக கருதப்படுகின்றது. நீங்கள் மேற்கொண்ட வேலை வெற்றிகரமாக நிறைவேறும். இருப்பினும் நீங்கள் நிற்கக்கூடிய இடத்தில் உங்கள் வலது பக்கத்தில் ஆந்தையை பார்க்க நேர்ந்தால் அது நல்லது என்றாலும் நீங்கள் சிறிது நேரம் காத்திருந்து அங்கிருந்து செல்லவும் அல்லது உங்கள் வேலையை தொடரலாம். நீங்கள் பகலில் ஆந்தையை பார்க்க நேர்ந்தால் அது அதிர்ஷ்டம் தருவதாக கருதப்படுகிறது. அதிர்ஷ்டம் உங்களுக்கு ஆதரவாக தயாராக உள்ளது என்று அர்த்தம். மேலும் உங்கள் வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்கள் நடக்கப் போகிறது என்றும் விரைவில் நல்ல செய்தி தேடி வரும். பகல் நேரத்தில் வேலை நேரத்தில் ஒரு ஆந்தை பறந்து செல்வது பார்த்தால் உங்களுக்கு எந்த முடிவும் சரியானதாகவும் எங்கு தவறு செய்கிறீர்கள் நடக்கிறது என்பதை அறிந்து கொள்ள முடியும். ஆந்தை தென்மேற்கு திசையிலிருந்து ஒலி எழுப்புவதை கேட்டால் அல்லது பார்த்தால் உங்களின் நிதி நெருக்கடி தீரும். அதுவே ஆந்தையின் அலறல் கிழக்கு திசையிலிருந்து கேட்டால் அல்லது ஆந்தையை கிழக்கு திசையில் பார்த்தால் அது உங்கள் பொருளாதார ரீதியான நன்மைகளை ஏற்படுத்தும். உங்கள் வாழ்க்கையில் பணம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும் என்று கூறப்படுகிறது. தெற்கில் இருந்து ஆந்தையின் அலறல் கேட்க நேர்ந்தால் உங்கள் எதிரிகளை வெல்வீர்கள் என்று அர்த்தம்.
இரவு நேரத்தில் ஆந்தையை பார்க்க நேர்ந்தால் அதுவும் பல வகையில் நன்மை தரும் என்று கருதப்படுகின்றது. அனைத்து பிரச்சனைகளிலிருந்து உங்களை மீட்கும் தொழில் முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் எங்காவது வெளியே செல்லும்போது அல்லது கடன் தொகையை வசூலிக்க செல்லும்போது ஆந்தையை பார்க்க நேர்ந்தால் அப்போது மற்றவர்களிடம் சிக்கியுள்ள உங்கள் கடன் தொகையை வசூலிப்பீர்கள். உங்கள் செயலில் வெற்றி ஏற்படும். உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான ஒரு புதிய வழி கிடைக்கும். விரைவில் உங்களுக்கு மகிழ்ச்சி, அமைதி கிடைக்கும். ஆந்தை ஒரு நோயாளியின் மீது அமர்ந்தால் அல்லது அவரின் மேல் பறந்தால் மிக கடுமையான நோய்கள் கூட குணமாகும் என்று கூறப்படுகின்றது. அதே நேரத்தில் கனவுகளில் ஆந்தையை கண்டால் உங்கள் பிரச்சனைகளுக்கு விரைவில் தீர்வு கிடைக்கும் என்று அர்த்தம். அதே சமயத்தில் உங்களில் அறிவு அதிகரிக்கும், உங்கள் சொந்த திறன் அதிகரிக்கும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.